நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பசுந்தேயிலைக்கு உரிய விலை வழங்க கோரி படுகரின சிறு குறு தேயிலை விவசாயிகள் இந்திய தேயிலை வாரியத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் இருந்த சக்கலட்டி, சோகத்துறை, கேத்தரை, தேனலை, ஒடையரட்டி, கெந்தட்டி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த சிறு குறு படுகையின தேயிலை விவசாயிகள் கையில் பதாகைகளுடன் கோஷங்கள் எழுப்பியவாறு பேரணியாக சென்று இந்திய தேயிலை வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதில் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் பசுந்தேயிலைக்கு கிலோ ஒன்றிற்கு இருபத்தி ஐந்து ரூபாய் என்றும் அந்த விலையை தேயிலை வாரியம் விவசாயிகளுக்கு நிர்ணயிக்க வேண்டும் என்றும் தற்போது ரூபாய் பதினான்கு முதல் பதினைந்து வரையே வழங்குவதாகவும் மேலும் அதிகபட்ச விலையாக ரூபாய் முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து வரை வழங்க வேண்டும் என்றும் கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நெலிகோலு அறக்கட்டளையின் தலைவர் தர்மன், செயலாளர் சிவகுமார் மாது, சிறு குறு தேயிலை விவசாயிகள் சங்க நிர்வாகி ராமன் மற்றும் படுகரின சிறு குறு தேயிலை விவசாயிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய கூட்டமானது இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்கே வந்திருக்கிறோம். எங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் நியாயமான, அதாவது அவர்கள் அவர்களுடைய உற்பத்தி செலவின் அடிப்படையில் அந்த விலை கண்டிப்பாக முப்பதாயிரம் முப்பது ரூபாய் கிடைக்க வேண்டும். இரண்டாவதாக, சிறு தேயிலை விவசாயிகள் நலனுக்கு எதிராக உள்ள இந்த தேயிலை வாரியத்தை வன்மையாக கண்டித்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் இன்று கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாவிட்டால் தொடர்ந்து தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெறும் என்பதை இந்த பத்திரிகை வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
எலெக்ஷன் பாய்காட் ஏதாவது இருக்குமா சார்?
இல்ல, அது நம்ம யோசனை பண்ணிட்டு இருக்கோம். அனைத்து விவசாயிகளும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் நாக்குப்பட்ட படுகர் நல சங்கம் மற்ற சங்கங்கள் எல்லாம் இணைந்து இதுக்கு ஒரு சரியான தீர்வை கூடிய விரைவில் நாம் அறிவிக்கிறோம் என்பதை.
வாரியமே தேயிலை வாரியமே சிறு குறு அமல்படுத்தாவிட்டால் ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம்.